ஹாய், இன்றைக்கி வந்து சிவிக்ஸில் ஃபஸ்ட்டு லெசன் வந்து பார்க்க போகிறோம். பன்முகத்தன்மையினை அறிவோம். ஆல்ரெடி ஜாக்ரஃபி வந்து அந்த லெசன் வந்து முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து சிவிக்ஸில் ரெண்டு லெசன் வந்து இருக்குது ஃபஸ்ட்டு டேர்மில். அந்த ரெண்டு லெசனை வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட் லெசன் வந்து பன்முகத்தன்மையினை அறிவோம். இந்த லெசனில் வந்து அவ்வளோவா இம்பார்ட்டண்டான இது வந்து இல்லை. அந்த முக்கியமான இந்த நடனங்கள் இந்த இது மாதிரி தான் வந்து ஒன்று ரெண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோவா மோஸ்ட்லி வந்து இம்பார்ட்டன்ட் வந்து கிடையாது. நடனங்கள் வந்து நம்ம ஷார்ட்கட் வந்து ஆல்ரெடி வந்து போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஷார்ட்கட் வேணுங்கிறவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். இதில் இருக்க சும்மா பேசிக்கான பாயிண்ட்டை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதை மட்டும் வந்து பார்த்துடலாம். ஏன்னா நம்ம இதை என்னென்னு வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த ஒரு லெசன் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்கணும். அதனால தான் வந்து எதையும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டானது மட்டும்தான் வந்து நான் வந்து கின்ஸ் வந்து எடுத்திருக்கேன். நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பன்முகத்தன்மை அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம். நம்ம நாட்டிலே வந்து என்ன நிறைய மக்கள் வந்து வாழ்கிறாங்க இல்லையா? அவங்க வந்து அவங்களுக்குள்ளே வந்து நிறைய ஜாதி, இந்த மொழி, அவங்களோட சம்பிரதாயம், பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் வந்து வேறுபட்டு இருக்கும். இதே தான் வந்து பன்முகத்தன்மை. பலதரப்பட்ட மக்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து வாழ்கிறாங்க. இந்தியாவிலையும் வந்து மொத்தமாக இந்தியாவிலேன்னு பார்த்தா நிறைய பேர் மொழியில் அவங்களோட கலாச்சாரத்தில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும் இல்லையா? அதை தான் வந்து இந்த லெசன் ஃபுல்லாகவே வந்து கொடுத்துருக்காங்க. பன்முகத்தன்மை அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, பன்முகத்தன்மை அப்படின்னா வந்து பல்வேறுபட்ட பின்புலங்கள், பண்பாடுகள், வழிபாட்டு முறைகள். அதாவது அவங்க பின்பற்ற முறைகள் வந்து வேறு வேறையாக இருக்கும். அப்படி இருந்தாலும் நம்ம என்ன இந்தியாவை வந்து வேற்றுமையில் ஒற்றுமையாக வாழ்கிற நாடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இல்லையா? அதை தான் வந்து பன்முகத்தன்மைன்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ அவங்க வந்து எவ்வளோ பண்பாடுலேயும் அந்த கலாச்சாரத்துலேயும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் ஒற்றுமையாக வாழ்கிறது தான் வந்து பன்முகத்தன்மை. இந்தியாவில் வந்து பன்முகத்தன்மை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம். இந்தியாவிலையும் வந்து நிறைய மக்கள் வந்து வாழ்கிறாங்க இல்லையா? அவங்க வந்து 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரிகம் தான் வந்து நம்ம இந்தியா. இதில் வந்து நில வழியாகவும் கடல் வழியாகவும் பல்வேறு மக்கள் வந்து இந்தியாவில் வந்து வாழ்கிறாங்க. நில வழியாகவும் சரி, கடல் வழியாலும் சரி, இந்த மாதிரி பல்வேறுபட்ட மக்கள் வந்து அப்பயே வந்து வாழ்ந்திருக்காங்க. 5000 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த நாகரிகம் அப்படின்னா வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து எவ்வளோ பெரிய மக்கள் இருப்பாங்க. அவங்களோட மொழிகள் வந்து தெரியாது, அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு வந்து தெரியாது, அவங்க எப்படி இருப்பாங்க, என்ன கலாச்சாரத்தை வந்து பின்பற்றுவாங்க, இதெல்லாம் வந்து தெரியாது இல்லையா? அதை தான் வந்து இந்த இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியா வந்து பன்முகத்தன்மை வாய்ந்த ஒரு நாகரிகத்தை தான் வந்து இருந்திருக்கு. அதில் வந்து நிறையா மக்கள் வந்து வாழ்ந்துருக்காங்க. அவங்க யார் யாருன்னு வந்து பார்ப்போம்.
அப்படி வேறு நாட்டிலேருந்து வந்த மக்கள் பேர்லாம் வந்து யார், என்னென்ன பேர் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன பேர் அப்படின்னு வந்து திராவிடர்கள், என்னென்ன மக்கள், இந்த மாதிரி மக்கள்லாம் வந்து வேறு நாட்டிலேருந்து வந்து நம்ம இந்தியாவுக்குள்ளே வந்து வந்தவங்க. அவங்க நேம்ஸ்லாம் வந்து பாருங்கள். திராவிடர்கள், நீக்ரிட்டோக்கள், ஆரியர்கள், ஆல்பைன்கள், மங்கோலியர்கள். இந்த பேர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி பல்வேறு நாட்டிலேருந்து வந்திருந்தாலும் அவங்க கலாச்சார முறையிலையும் அந்த நில அமைப்பு முறையிலையும் வந்து பிரிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பிரிச்சிருக்காங்க. அது வந்து எத்தனை வகையாக வந்து பிரிச்சிருக்காங்க அப்படின்னா வந்து 5 வகையாக வந்து பிரிச்சிருக்காங்க. வகைகள் இந்த இந்தியாவில் மக்கள் வந்து பல்வேறு இன மக்கள் வந்து வந்திருக்காங்கல்ல, அந்த இதை பொறுத்து வந்து தன்மை வந்து பன்முகத்தன்மை வந்து பிரிச்சிருக்காங்க. அது என்னென்ன தன்மை அப்படின்னா வந்து நில அமைப்புகள், வாழ்வியல் முறைகளில் பன்முகத்தன்மை. அவங்க வந்து எந்த நிலமா எந்த இடத்துலேருந்து வாழ்ந்திருக்காங்க, அவங்க வாழ்வியல் முறை வந்து எப்படி இருந்துச்சு, அதை பற்றின பன்முகத்தன்மை தான் வந்து நில அமைப்புகள் மற்றும் வாழ்வியல் முறைகளில் பன்முகத்தன்மை. அவங்க சமூக பன்முகத்தன்மை, சமயம் எப்படி வந்து பின்பற்றாங்க, அவங்களோட மொழிசார் வந்து எப்படி இருக்குது, அவங்க பண்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து 5 பன்முகத்தன்மைகள். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா பன்முகத்தன்மை. இந்தியா வந்து பல்வேறு வகையான நில அமைப்புகளை வந்து கொண்டு இருக்கு. நில அமைப்புனா வந்து என்னது? மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், ஆறுகள், இது எல்லாத்தையுமே வந்து உள்ளடக்கியதான் வந்து நில அமைப்புகள். நிலம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா? மலைகள், பீடபூமிகள் எல்லாமே வந்து பல்வேறு விதமாக வந்து இருக்குது. நம்ம நாட்டில் வந்து பல்வேறு விதமாக வந்து இருக்குது. இது எல்லாத்தையுமே உள்ளடக்கி தான் வந்து என்னது அப்படின்னா வந்து கண்டம் அப்படிங்கிறது. அந்த மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள் எல்லாத்தையுமே வந்து உள்ளடக்கியதான் வந்து கண்டம். இதனாலேயே வந்து இந்தியா வந்து ஒரு துணை கண்டம் அப்படின்னு வந்து அழைக்கிறோம். பல்வேறு வகையான இந்த நில அமைப்புகள் வந்து கொண்டு இருக்கிறனால துணை கண்டம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுகிறது நமது இந்தியா. அடுத்து வந்து சமூக பன்முகத்தன்மை. சமூகத்துலேயும் வந்து எந்த மாதிரியான மக்கள் வந்து வாழ்கிறாங்க. நம்ம நாட்டில் வந்து நிறையா தொழில் வந்து செய்கிறவங்க வந்து இருக்காங்க. என்னென்ன தொழில் அப்படின்னா வந்து விவசாயிகள், தொழிலாளர்கள், ஆசிரியர்கள், கைவினைஞர்கள், பெற்றோர்கள், மாணாக்கர், இது எல்லாத்தையுமே உள்ளடக்கி தான் வந்து சமூகம் அப்படிங்கிறது வந்து இது எல்லாத்தையுமே உள்ளடக்கி தான் வந்து சமூகம். அடுத்து வந்து குடும்பம் மற்றும் சமூகம். குடும்பம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா வந்து பேசிக்கான ஒன்று நம்ம இந்தியாவில் என்னது, குடும்பம் தான் வந்து ரொம்பவே ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி. அடுத்ததான் குடும்பத்துக்கு அப்புறம் தான் வந்து நம்ம செகண்ட் சான்ஸு. குடும்பம் தான் வந்து ரொம்ப முக்கியமானது. ரெண்டு வகையான குடும்பம் வந்து இந்தியாவில் வந்து இருக்குது. கூட்டு குடும்பம் அண்டு தனி தனி குடும்பம் வந்து வாழ்ந்துட்டு வராங்க. இதுலேயும் வந்து பன்முகத்தன்மை வந்து இந்தியா வந்து கொண்டு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து மத பன்முகத்தன்மை. மதத்துலேயும் வந்து நிறைய மதங்கள் வந்து பின்பற்றி வராங்க இந்தியாவில். என்னென்ன மதம்னு வந்து என்னென்ன மதம் வந்து நம்ம இந்தியாவில் இருக்குது அப்படின்னா வந்து இந்து மதம், புத்த மதம், இஸ்லாமிய மதம், கிறிஸ்தவ மதம், சீக்கிய மதம், சமண மதம், ஜெராஸ்டரிய மதம் தான் வந்து நமக்கு தெரியாத ஒன்று. இது எல்லாமே வந்து தெரிஞ்சது தான். ஜெராஸ்டரிய மதம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான நம்மளுக்கு புதுசாக வந்து கேள்விப்படுறோம். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜெராஸ்டரிய மதம் அப்படிங்கிறது நம்ம நாட்டில் தான் வந்து இருக்குது. அடுத்து விழாக்களும் வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் வந்து கொண்டாடுவாங்க. ஏன்னா இந்தியாங்கிறப்ப வந்து எல்லாமே அனைவரும் வந்து ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ கேரளாவில் இந்த மாதிரிலாம் வந்து வேறு விழாக்கள் வந்து கொண்டாடுறாங்க இல்லையா, அதை வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன விழாக்கள் அப்படின்னா வந்து பொங்கல், தீபாவளி, ஹோலி, விஜயதசமி, ஆயுத பூஜை, நவராத்திரி, துர்கா பூஜை, தசரா, பிஹு, கும்பமேளா, ஓணம், மிலாது நபி, ரம்ஜான், கிறிஸ்துமஸ், ரக்ஷாபந்தன் இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்க விழாக்களும் வந்து கொடுத்துருக்காங்க. கேரளாவில் கொண்டாடுறது. ஆனால் தமிழ்நாடுங்கிறப்ப வந்து எல்லாமே வந்து உள்ளடக்கியது தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து மொழிசார் பன்முகத்தன்மை. மொழியிலையும் வந்து நிறையா வந்து டிஃப்ரென்ஷியேஷன் வந்து இருக்குது. அதை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் எத்தனை மொழிகள் வந்து இருக்குது அப்படின்னு வந்து 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பில் வந்து அவங்க இந்தியா வந்து 122 மொழிகளையும், அதாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து 129 மொழிகள் தான். 1599 வந்து பிற மொழிகள் வந்து உள்ளடக்கியதாக வந்து நம்ம நாட்டில் வந்து இருக்குது. 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை வந்து பார்த்துக்கோங்க. பிற மொழிகள் வந்து 1599 வந்து பின்பற்றி இருக்குது. எவ்வளவோ மொழிகள் வந்து இருந்தாலும் அதுலேயும் வந்து சில முக்கிய மொழி குடும்பங்கள் வந்து இருக்குது. என்னென்ன மொழிகள் அப்படின்னா வந்து ஆரியன், திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக், சீன திபெத்தியன் இதெல்லாம் வந்து முக்கிய ஒரு மொழி குடும்பங்கள். 3 மொழி குடும்பங்கள் வந்து இருக்குது. சாரி, 4 மொழி குடும்பங்கள் வந்து இருக்குது. முக்கியமான மொழி குடும்பங்கள் வந்து 4 வந்து இருக்குது. அடுத்து பண்பாட்டில் வந்து எப்படி பன்முகத்தன்மையாக இருக்காங்க அப்படின்னு வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு கட்டிடக்கலைகள், பாரம்பரியம் இதெல்லாம் வந்து பின்பற்றிட்டு வாழ்கிற மக்கள் தான் வந்து இந்தியாவில் வந்து இருக்காங்க. புகழ்பெற்ற நடனங்கள் மற்றும் இசைகள் வந்து என்னென்ன இசைகள் வந்து இருக்குது அப்படின்னு வந்து இந்துஸ்தானி இசை, கர்நாடக இசை, தமிழ் செவ்வியல் இசை, நாட்டுப்புற இசை, லவானி இசை, கஜல் இசை இசைகளும் வந்து இம்பார்ட்டன்ட்.